ரோமர் 4:17. இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் ஒன்றும் இல்லாமையிலிருந்துதான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். அதனால் நமக்கு ஏதாகிலும் கொஞ்சம் தெரியும் என எண்ணுவதே மிகவும் ஆபத்தானது. நமக்கிருக்கும் சொற்ப அறிவை குறித்து மேன்மை பாராட்டுவது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஒரு மனிதன் தான் ஒன்றுமே இல்லை என்ற நிலைக்கு வரும் வரையிலும் அவனிடத்திலிருந்து தேவன் எதையும் உருவாக்க முயற்சிக்க மாட்டார். ஆம், தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்மை வெறுமையாக்கி ஒன்றுமில்லாத ஒரு நிலைக்கு வரும் வரையிலும் நம்முடைய இரட்சிப்பும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகவே இருக்கும். அது மாத்திரமல்ல, நம்மை நாம் தேவனுக்கு அர்ப்பணிக்கவில்லை என்றாலோ அல்லது தேவனை விட அதிகமாக நேசிக்கும் ஒரு காரியம் நம்மிடத்தில் இருந்தாலோ நம்மிடம் எழுப்புதல் என்பது தடைபடும். எனவே நம்மை நாம் வெறுமையாக்கி தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நாம் அவரோடு இருக்க நம்மை ஆயத்தப்படுத்துவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.